பிரிக்ஃபீல்ட்ஸ் தீபாவளி சந்தையில் இடிந்து சேதமான கூடாரங்களுக்கு பதிலாக நூற்று பதினெட்டு புதிய கூடாரங்கள். ஜலிஹா. பசைக்குடாங்கில் சாலை விபத்து, பத்தொன்பது வயது இளைஞர் உயிரிழப்பு. காஜாங்கில் பெண்ணை தொந்தரவு செய்ததாக கூறி மாற்றுத்திறனாளி ஆடவரை தனிப்பட்ட கும்பல் தாக்கியது. பெருமைமிகு பதிமூன்றாவது ஆண்டு வணக்க மலேசியாவின் மாணவர் முழக்கம் தமிழ் பள்ளிகளுக்கான பேச்சு போட்டி அரையிறுதி சுற்றுக்கு ஐம்பது மாணவர்கள் தேர்வு.
பிரிக்ஃபீல்ட்ஸ் தீபாவளி சந்தையில் கடந்த புதன்கிழமையன்று கனமழை மற்றும் பலத்த காற்றால் இடிந்து மோசமடைந்த கூடாரங்களை மாற்றும் வகையில் மொத்தம் நூற்று பதினெட்டு புதிய கூடாரங்கள் நேற்று நிறுவப்பட்டதாக பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலிஹா முஸ்தபா தெரிவித்தார். முந்தைய கூடார கடைகளை காட்டிலும் தற்போது பத்துக்கு பத்து என்ற பரப்பளவில் பெரிய மற்றும் உறுதியான கூடாரங்கள் மாற்றி அமைத்து தரப்பட்டுள்ளன. முன்னதாக பஜாரில் உள்ள சிறு வியாபாரிகள் ஏற்கனவே அமைக்கப்பட்ட கூடாரங்கள் மிகச்சிறிய அளவிலும் மற்றும் தரமற்றதாகவும் உள்ளன என்றும் அவற்றை பெரிய அளவிலும் உறுதியான கூடாரங்களாகவும் மாற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி வந்தனர். இந்த விவகாரம் தொடர்பில் மஇகாவின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணனும் கருத்து வெளியிட்டு அந்த கூடாரங்கள் வலுவற்றவையும் அதிக வாகன நெரிசல் காணப்படும் முக்கிய சாலையில் அமைப்பதற்கு பொருத்தமற்றவையும் என குறிப்பிட்டிருந்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
வணக்கம் மலேசியா பெருமையுடன் நடத்தி வரும் மாணவர் முழக்கம் தமிழ் பள்ளிகளுக்கான பேச்சு போட்டி இவ்வாண்டு தனது பதிமூன்றாவது ஆண்டை எட்டியுள்ளது. தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான இப்போட்டி மாணவர்களின் மொழித்திறன், சிந்தனை ஆற்றல் மற்றும் பேச்சு திறமையை வெளிக்கொணரும் சிறந்த மேடையாக திகழ்வதோடு உள்நாடு மற்றும் அனைத்துலக அரங்கில் நமது மலேசிய தமிழ் பள்ளி மாணவர்களை வாகை சூடும் அளவிற்கு கொண்டு சென்றுள்ளது. அந்த வகையில் கடந்த ஆண்டுகளைப் போலவே இவ்வாண்டு போட்டிக்கும் பள்ளிகள் மற்றும் மாணவர்களிடமிருந்து அமோக வரவேற்பு கிடைத்து நாட்டின் பல மாநிலங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் உற்சாகத்தோடு தங்கள் காணொளிகளை அடிப்படை தேர்வு சுற்றுக்கு அனுப்பி வைத்தனர். அவர்களில் நாவன்மையுடன் திகழ்ந்து தங்கள் திறமையை சிறப்பாக வெளிப்படுத்திய ஐம்பது மாணவர்கள் காலிறுதி சுற்றுக்கு தேர்வாகியுள்ளனர்.
வாதங்கள், விவாதங்கள், பரிமாற்றங்கள், புது மாற்றங்கள். மக்கள் சபையில் மகுடம், தமிழ் பள்ளிகள் இணையும் தருணம். மக்கள் சபையில் மகுடம், தமிழ் பள்ளிகள் இணையும் தருணம். மாணவர் முழக்கம், இது மாணவர் முழக்கம். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்ததுவே, எட்டும் இலக்கும் கைவசம் வருமே. இது மாணவர் முழக்கம், இது மாணவர் முழக்கம்.
காலிறுதி, அரையிறுதி மற்றும் இறுதி என மூன்று கட்டங்களாக நடைபெறும் இப்போட்டிக்கு வழக்கறிஞரும் தமிழ் ஆர்வலரான கனல் வீரன் மற்றும் யுகேஎம் பல்கலைக்கழக குற்றவியல் துறை தலைவரான முனைவர் ரஹீம் இருவரும் நடுவர்களாக மீண்டும் இவ்வாண்டு பணியாற்றுகின்றனர். இவ்வாண்டு மேலும் ஒரு தரமான மற்றும் நெருப்பான மாணவர்களின் படைப்பை கண்டுகளிப்போம் வாருங்கள். கடந்த மாதம் காஜாங் ஹிந்தியான் வளாகத்தில் உள்ள தொழுகை இடம் மற்றும் உணவகத்தில் ஒரு பெண்ணை தொந்தரவு செய்ததாக கூறி மாற்றுத்திறனாளி நபரை தனிப்பட்ட கும்பல் தாக்கியதால் அவர் காயமடைந்தார். செப்டம்பர் பத்தாம் தேதி இந்த சம்பவம் நடந்ததாக தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டதோடு அந்த ஆடவர் பொது இடத்தில் தாக்கப்படுவதை காட்டும் ஐம்பத்தி ஓரு வினாடியை கொண்ட வீடியோ பதிவு வைரலானதாக காஜாங் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் நஸ்ருன் அப்துல் யூசுப் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட உள்ளூர் ஆடவரான முப்பத்தி ஓரு வயது நபர் முகம் மற்றும் வாயில் காயம் அடைந்ததை தொடர்ந்து காஜாங் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். அவர் மனநிலை குறைபாடு காரணமாக இருபது நாட்கள் மனநல வார்டிலும் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் நஸ்ருன் குறிப்பிட்டார். இதனிடையே இச்சம்பவம் தொடர்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி நான்கு உள்நாட்டு ஆடவர்களையும் ஒரு இந்தோனேசிய நபரையும் போலீசார் கைது செய்தனர். குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இருபத்தி மூன்று மற்றும் ஐநூற்று ஆறாவது பிரிவுகளின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், the largest northern international Deepavali Expo, C R C South Kedah Chinese Recreational Club Kulim கெடாவில் மற்றும் Big India Deepavali Expo Johor Edition, Toppen Shopping Centre, Tebrau, Johor Bahru. ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்கியாச்சு. சிஆர்சி குலிம் கெடா மற்றும் டாப்பன் தெப்ரா ஜோஹர் பாருவில்.
நேற்று காலை மாசாய் கொங்கொங் ஜாலன் பத்திக் ஒன்று சாலையில் ஏற்பட்ட விபத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர் ஒருவர் பேருந்தின் கீழ் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என்று சரி அல்லா மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது சுஹைமி இஷா கூறினார். பாதிக்கப்பட்டவர் தனது மோட்டார் சைக்கிளில் மாசாய் சாலையை நோக்கி சென்று கொண்டிருந்த போது வலதுபுறமாக வந்த வேன் ஒன்று திடீரென சாலையில் நுழைந்தது என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டது. வேறு வழியின்றி வேனின் முன்பகுதியை மோதி கீழே விழுந்த அந்த இளைஞர் பின்பு எதிர் திசையிலிருந்து வந்த பேருந்தின் கீழ் சிக்கி கடுமையான காயங்களுக்கு ஆளாகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். முகமது சுவைமி மேலும் கூறுகையில், ஐம்பத்து நான்கு வயதான வேன் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கு சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
Big India and Colours of India பிரம்மாண்டமாக வழங்கும் பிக் இந்தியா தீபாவளி எக்ஸ்போ ஒன்றிலிருந்து ஐந்து அக்டோபர் வரை இதுவரை இல்லாத கொண்டாட்டம். தீபாவளி ஷாப்பிங் மேளா டாப் அண்ட் ஜோ பார்வில். தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். புத்தம் புதிய designs, latest collections, boutique items, பலகாரங்கள், டெக்கரேஷன்ஸ், திரும்பிய பக்கமெல்லாம் லட்சக்கணக்கான பொருட்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்டின் ultimate meet and greet. Deepavali ஷாப்பிங்கிற்கு ready ஆகுங்க. டாப் அண்ட் ஜோ பார்வில் big sale, big discount.